Welcome to my channel A K S Anitha'S Kitchen. எங்கள் சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கம் இருக்கிற பெல் பட்டனை அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் வந்து சேரும்.
பீன்ஸ் பொரியல் செய்யலாம் வாங்க. நான் பீன்ஸை வந்து இன்றைக்கி ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கிறேன். இட்லி பாத்திரத்தை வச்சு தண்ணி ஊற்றி பிளேட்டை வச்சுக்கலாம். அடுத்து பீன்ஸை கழுவிட்டு நல்லா நறுக்கிக்கலாம். அதில் கொஞ்சம் உப்பு சேர்த்து ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இட்லி பாத்திர பிளேட்டில் அதை போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். அடுத்து துவரம் பருப்பு அரை கப்பு ஊற வச்சு எடுத்துக்கலாம். அதில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி குக்கரில் மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். மூணு விசில் விட்டாச்சு. அடுத்து ஆவியில் வேக வச்ச பீன்ஸை எடுத்து பார்க்கலாம். நல்லா சாஃப்டாக நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம அதை எடுத்துக்கலாம். அடுப்பு ஆன் பண்ணி வடை சட்டி வச்சுக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் பொரிஞ்சதும் கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு சேர்த்திக்கலாம். அதை நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். காஞ்ச மிளகா கிள்ளி போட்டுக்கலாம். அடுத்து கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். கருவேப்பிலை பொரிஞ்சதும் பெரிய வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்கிறத சேர்த்துக்கலாம். அதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வெங்காயம் வதங்கின பிறகு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ ஆவியில் வேக வச்ச பீன்ஸை சேர்த்துக்கலாம். அதில் கொஞ்சம் நீர்த்தன்மையும் இருக்கும். நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஏற்கனவே பீன்ஸ் வெந்ததுனால கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ அடுத்து வேக வச்ச பருப்பை பருப்பை மட்டும் எடுத்து சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும்.
நல்லா மிக்ஸ் பண்ணி பிறகு சிம்லேயே வச்சுக்கணும். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுத்து நிலக்கடலை தூள், நிலக்கடலை வறுத்து தோல் நீக்கி மிக்சியில் போட்டு பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். வேறு ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். சுவையான பீன்ஸ் பொரியல் தயாராகிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் my channel.